Welcome to anime evolution. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தோன்னா, ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கேப்பனுடைய அண்ணனுடைய தலையை அப்படியே துண்டாக வெட்டியிருப்பான். சுக்கேப்பன் பார்த்தோன்னா அண்ணான் கதறி இருக்கும். அதே பார்த்தா சாப்டர் முடிச்சிருந்துருப்போம். இப்போ அவங்க சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே அந்த சுக்கேப்பன் தான் கதறுது. அவங்க அண்ணனை பார்த்து, பிரதர் உனக்கு என்ன ஆச்சு அப்படி சொல்லி கதறுது, அழுவுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா கெத்தான் தலையை வெட்டி நின்றுங்கிறான். அவன் தலை பார்த்தா கீழே விழுது. ஹீரோ கூட வந்தவன் சொல்கிறான், ஏய் ஃபைனலி இங்கே இருக்கிற மொத்த லூட்டு நம்மளுக்கு தானே அப்படி சொல்கிறான். அவன் கூட இருக்கிறவன ஆமாம் கரெக்டு தான் சொல்கிறான். உணர்த்த சொல்கிறான், ஏய் நல்லா பார்த்துக்கேன், இங்கே இருக்கிற லூட்டெல்லாம் கோல்டு ரேங்க் மட்டும்தான் அப்படி சொல்கிறான். உடனே அது ஹீரோ சொல்கிறான், கவலைப்படாதீங்க நண்பர்களே, இங்கே இருக்கிறது மொத்தமே செம காசுக்கு போகும், நம்ம இதனால செம்ம லாபம் பார்க்கலாம் அப்படி சொல்கிறான். இந்த ஆர்கிடெக்ட் பண்ண சூக்கே செம்ம டென்ஷன் ஆகிடுது. ஜாங்ராங் நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அண்ணன் தலையை வெட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கன்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ முன்னாடி விற்குது. உடனே ஹீரோ தான் சொல்கிறான், நீ என்னை ஹேட் பண்ணுறியா? ஹேட் பண்ணு. என்னை கொலை பண்ணுமா? கொலை பண்ணு. ஏன்னா உங்கள் அண்ணனை கொலை பண்ணது நான் தான், அது எல்லாத்துக்கும் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணமே நான் தான் அப்படி சொல்கிறான். அதுக்கப்புறம் சொல்கிறான், நீ நல்லா உன்னையே பாரேன், நீ எவ்வளோ பெருசாக வளர்ந்து போய்க்கிற, ஆனாலும் பாரேன் உன்னை உங்கள் அண்ணன் தான் பார்த்துக்கிறான், நீ ஒன்றுத்துக்கும் தான் உங்கிற, நீ இவ்வளோ பெருசாகியும் உங்கள் அண்ணன் தான் பார்த்துக்கிறானா, நீ எவ்வளோ பெரிய யூஸ்லெஸ் பாரேன், பட் இருந்தாலும் உங்கள் அண்ணன் இடியட், உன்னை பார்த்துருந்துக்கிறான், அவன் முட்டாளாக தான் பார்த்துருந்துக்கிறான் அப்படி சொல்லுது. உடனே அவங்க அண்ணனை பற்றி சொன்னோடனே செம காண்டாயிடுது. You idiot, இவ்வளோ தைரியம் தான் எங்கள் அண்ணனை பற்றி சொல்லுவேன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது பவரை கேதர் பண்ணிட்டு கன்னில் கேதர் பண்ணிட்டு ஹீரோ முன்னாடியே பாயிண்ட் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிகிரி ஆன் பண்ண போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா டப்புன்னு இல்லை, நான் காமாக இருக்கணும், மூச்சை இழுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை இழுத்து விட்டு சொல்லுது, நீ நீ ஜாங்கிறாங்கன்னு இல்லை அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்கிறான், ச்சே நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் உருமாறுது ஹீரோ உடம்புலேருந்து. அதுக்கு சூக்கே பண்ண சொல்லுது, இது ரொம்ப சிம்பிள், ஆரோஸ் உன்னுடைய பவர் இல்யூஷன் தான் எனக்கு நல்லா தெரியும், அதுலேயும் முக்கியமாக இதில் மூணு மிஸ்டேக் இருக்குது அப்படி சொல்லுது. ஃபஸ்ட்டு ஜாங்ராங் நான் யாருன்னே தெரியாதப்போ கூட அவன் என்னை காப்பாற்றினான். ரெண்டாவது நான் அவனை கொலை பண்ண போகிறேன் அப்படி சொல்லி என்னுடைய ஸ்கில்லை யூஸ் பண்ணேன், ஆனாலும் அவனோட ஸ்பேண்டம் ஸ்கில் அவன் யூஸ் பண்ணாமல் என்னுடைய அட்டாக் வாங்கினான். அப்போவே நான் புரிஞ்சுக்கினேன் ஜாங்ராங் அந்த டஞ்சன்லேருந்து அவன் மட்டும் தான் சர்வே ஆகியிருக்கான் அப்படிங்கிறதுனால அவன் மேலேயே அவன் பழி சொல்லிக்கிறான், அவன் வருத்தமாக இருக்கிறான் அப்படிங்கிறது. அண்டு மூணாவது விஷயம், ஜாங்ராங் அவனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் இருக்குது. அவனுக்கு ரெண்டாவது கிளாஸ் பார்த்தீங்கன்னா அவன் அந்த டஞ்சனுக்குள்ளேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் கிடச்சிது. ஸோ அவன் டஞ்சனுக்குள்ளே எங்கள் அண்ணனை கொண்டு வந்தானா ஸ்வாடை வச்சு கொண்டு இருக்க மாட்டான், ஏன்னா அவன் ஒரு ஷார்ட்ஸ்மேனு கிடையாது. ஸோ இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் இது இல்யூஷன் தான்ட்டு. நீ என்ன ட்ரிக் பண்ணணும்னு பார்த்தியா?
ஆரோஸ் அப்படின்னு கேட்குது. நீ என்னை ட்ரிக் பண்ணியிருக்கணும்னா நீ பார்த்தீங்கன்னா என்னையே நான் ஹேட் பண்ணுற மாதிரி காட்டியிருந்துருக்கணும். நான் எவ்வளோ வீக்காக இருக்கேன் என்னை காட்டியிருக்கணும். நான் ஒரு ட்ராஷ் கிட்ட நீ காட்டியிருந்துருக்கணும். நீ இன்னும் பெட்டர் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவா அப்படி சொல்லுது. உடனே அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, no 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 no, இது கம்ப்ளீட்லி இல்யூஷன்லாம் கிடையவே கிடையாது. உன் மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியே வருது. நீ உன் மனசுக்குள்ளே என்ன நினச்சியோ அது மட்டும் தான் வெளியே வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, இந்த இல்யூஷன்ஸ் எல்லாமே மற்றவங்க ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்றதுக்கோசம் மட்டும் தான் வெளியே வரும். நீ ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிற ஒரே பர்சன் ஜாங்ராங் மட்டும்தான் அப்படி சொல்லுது. உடனே இது கேட்டோன்னே ஆரோஸ் நீ இப்படியெல்லாம் பேசாத அப்படி சொல்லுது. அந்த ஆரோஸ் தான் சொல்லுது, ஆனால் நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நீ என்னுடைய டிவைன் ட்ரீமை கேன்சல் பண்ணி வெளியே வருவேன்ட்டு. அது மட்டும் கிடையாது, இன்னமும் நீ காம் மைண்டோடு இருக்க பற்றியா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னுடைய மேட்னஸ் அது உன்னை விட்டு போயிடுச்சா? சூக்கி சூக்கி நீ ப்ரில்லியண்ட்டாக இருக்க. மற்றவங்க மாரி புலிஷாக இருந்தவங்கெல்லாம் இதில் மாட்டி இருந்திருப்பாங்க. நீ இன்டெலிஜென்ட்டாக இருக்கோ தான் இதை கிளியர் பண்ணி வெளியே வந்த. சூப்பர் சூப்பர் அப்படி சொல்லி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சூக்கே பொண்ணு பார்த்தா செம கண்ணாயிடுச்சு. வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கன்னை வச்சு ஒரே அடி பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டரு டப்புன்னு அந்த கைத்தை சாய்ச்சி அதை தப்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய அட்டாக் அந்த மாஸ்டரோட கைத்துக்கு பக்கத்துலேயே போகுது. ச்சே அவன் தலை மிஸ் ஆயிடுச்சு அப்படி சொல்லி சூக்கே பொண்ணு பார்க்குது. அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, சூக்கே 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 நீ என்ன நினைக்கிற, அந்த ஆங் டூ கில்டு உன்னுடைய புது வீடு நினச்சியா? நீ அப்படி நம்பினா அது உன்னோட புது வீடு ஆகிடுமா? உனக்கு என்ன தெரியும் அந்த ஆங் டூ கில்டை பற்றி? அது எவ்வளோ குரூவலான உனக்கு தெரியுமா? அதோட ட்ரூ கலர் பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது. வாயை மூடு, நான் இதை பற்றி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிக்ஸி ஸ்விட்ச் டு ஹேக்கர் மோடு அப்படி சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட்டாக உருமாறுது. இந்த அண்டர் வேர்ல்டு சிஸ்டமை மறக்கவே இல்லை. ஏன்னா இதை நான் தான் க்ரியேட் பண்ணேன். அதுவும் இந்த part of domain Y system அதை நான் தான் கண்ட்ரோல் பண்ணுவேன். நான் ஒரு ஆர்கிடெக்ட், அது மட்டும் கிடையாது, நான் தான் அதோடைய கிரியேட்டரும் கூட. அதனால் என்னால் சிம்பிளாக இதுக்கு கமாண்ட் கொடுக்க முடியும். ஆல்சோ இந்த இல்யூஷன் ஸ்கில் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, சப்ப மேட்ரு. அவனுடைய ட்ரூ செல்ஃபை கூட என்னால் வர வைக்க முடியும் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப் ஆன் பண்ணுது.
Backdoor has been established. Importing the code.
சரி ப்ரொசீட் பண்ணு அப்படி சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா
System has been successfully hacked. Administrator mode has been activated.
இப்போயே கேப்சர் பண்ணு அப்படி சொல்லுது. Wow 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 beautiful beautiful அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் கை தட்டுது. கைத்தட்டு சொல்லுது, நீ அந்த பேக் டோர் யூஸ் பண்ணுறியா? ஆனால் அது மூலமாக என்ட்ரானா இந்த வாய்ஸ் சிஸ்டமில் நீ எங்கே இருக்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். நீ எங்கே போனாலும் என்னால் எனக்கு காட்டி கொடுத்துரும். அது மட்டும் கிடையாது, நீ என்ன பண்ணுற எனக்கு காட்டி கொடுத்துரும் அப்படின்னு வில்லத்தனமாக சொல்லுது. பட் நீ இந்த டீப்பஸ்டான ட்ரீம்குள்ளே போனதுனால என்னுடைய பவர் அல்டிமேட்டாக எவால்வ் ஆயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, நீ அதை யூஸ் பண்ணனா நீ ஒரு குண்டுக்குள்ளே மாட்டினா மாரி மாறிடுவ அப்படி சொல்லுது. சொல்லிட்டு வில்லத்தனமாக சொல்லுது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய வாயின்ஸை வச்சு அட்டாக் பண்ணுது வில்லத்தனமாக. இந்த மூளை நீ காலி ஆயிடுவ அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே எக்கச்சக்கமான இது போய் யூடியூபர் ஆர்கிடெக்ட் பண்ண அட்டாக் பண்ணுது. சூக்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த லேப்டாப்பில் ஒரு பட்டனை தட்டுது. தட்டினோடனே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற வெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சு போகுது. ச்சே இதெல்லாம் ஒரு யூஸ்லெஸ், ஏன் முன்னாடி எடுத்துகிட்டு வராத அப்படின்னு தெனாவட்டா பார்க்குது. ஆல்ரெடி எனக்கு இந்த வாய்ஸ் சிஸ்டம் பற்றி எல்லாமே தெரியும், இந்த வாய்ஸ் சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற எல்லாமே எனக்கு அத்துப்படி அப்படி சொல்லுது. இந்த டீப்பஸ்ட்டுக்கும் டீப்பஸ்ட் இந்த ட்ரீம் இந்த ட்ரீம் இந்த வாய்ஸ் சிஸ்டம் இதோட வீக் பாயிண்ட் அது எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ நீ இது வீக் பாயிண்ட் தெரிஞ்சே நான் ஏன் இதுக்குள்ளே வந்தேன் தெரியுமா? ஏன்னா ஆரோஸ் நானும் இப்போ ஒரு ஆம்னி போட்டேன் தான் உன்ன மாதிரியே அப்படி சொல்லுது. அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் சரியான சாக்கு, இது எப்படி இது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பார்க்குது. உடனே பார்த்தீங்கன்னா பிக்ஸி ஆக்டிவேட் உட்டாப்பியன் மூடு அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளிச் ஆகுது. பார்த்தீங்கன்னா அது கூட சேர்ந்து அந்த லேப்டாப்பும் கிளிச் ஆகுது, அது கன்று மாரி மாறுது. Code name the spirit of creation limit அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா அது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுது பவர் ரேஞ்சரில் வர மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகினே இருக்குது. பார்த்தீங்கன்னா அது லுக்கே கெத்தாக இருக்குது. அது சொல்லுது இப்போ ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டோனையோ ஆரோஸ் நீ இப்போ இந்த இடத்துல சாக போகிற அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய கன்னை வச்சு கண்ணா பின்னா கண்ணா பின்னா அட்டாக் பண்ணுது. அப்படியே அதோட அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அடி வாங்குது. அடி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அடி. அந்த சூக்கே பண்ணு நிறுத்தாமல் அட்டாக் பண்ணிகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்ட்டு. அந்த பிளாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன பின்னமாயிடுச்சு. இப்போ ஸ்மோக்கெல்லாம் கிளியர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ராக்மெண்ட் ஒன்று காட்டுறாங்க. இந்த ஆர்கிடெக்ட் பண்ணி தான் பார்க்குது. ஸோ ஆரோஸ் செத்துட்டாளா அப்படியே பொறுமையாக நடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் கையில் எடுக்குது. இதுதான் ஆரோஸோட டிவினிட்டி ஃப்ராக்மெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பார்க்குது. உடனே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூக்கியோட மூக்குலேயும் வாயிலையும் போகுது. இது என்ன இது என்னன்னு கதறுது. பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் அதிகமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அது அப்படியே சூழ்ந்து சூக்கியை பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணுது. சூக்கியை பார்த்தீங்கன்னா வழியில் கதறுது. பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் வெளியே வருது ஆரோஸ். லிட்டில் கேர்ள், நீ என்ன நினச்ச? உண்மையாலே உன்னால் டிஃபீட் பண்ண முடியும்னு நினச்சியா? அடச்சே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, உன்னால் எப்படி அதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. பார்த்தீங்கன்னா முழுசாக இந்த மாஸ்டரு சூக்கேவை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த மாஸ்டர் சொல்லுது, நீ கவலைப்படாத சூக்கே, உன்னுடைய வேதனை, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய எமோஷன்ஸ், உன்னுடைய ரிவெஞ்ச் எல்லாமே இப்போ என்னோட தான் மாறுது. யாருக்கு தெரியும் இது ஃபேட்டாக இருக்கலாம் போல், ஏன்னா நீ ஏன் வந்து என்கிட்ட மாட்டிருக்கியே, ஏன்னா நம்ம ரெண்டு பேருடைய சீடும் ஒரே டைப்ஸ் அப்படி சொல்லுது. பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணும் இந்த மாஸ்டரை பார்த்தீங்கன்னா அப்படியே மெர்ஜ் ஆகுறாங்க.
Knowledge continued to flow into my mind. Monsters, humans, hunters, awakened.
And the trial mode.
பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, இந்த நாலேஜ் இந்த நாலேஜ் கண்டினியூவாக என் மைண்டுக்குள்ளே ஃப்ளோ ஆகுது. இந்த மான்ஸ்டர்னால் என்ன, இந்த ஹியூமன்ஸ்னால் என்ன, ஹண்டர்ஸ்னால் என்ன, இந்த அவேக்னர்ஸ்னால் என்ன, அண்டு இந்த ட்ரையல் மோடு, இந்த ட்ரையல் மோட்னா என்னன்ட்டு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த வேர்ல்டோட ட்ரூத் இது ஃபுல்லாகவே நல்லா தெரிஞ்சிடுச்சு. அழுகுது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு அது சொல்லுது, அந்த மாஸ்டர் இந்த வேர்ல்டோட ட்ரூத் இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் இதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வில்லத்தனமாக சொல்லுது. இதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் முடியுது.